உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. ஆ அம்மா. அ இம் மா அம்மா. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இலை. இ லை இலை. ஈ ஈச்சமரம். இ இச் ச ம ர இம் ஈச்சமரம். உ உலகம். உ ல க இம் உலகம். ஊ ஊஞ்சல். உ இன் ஜ இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி.
ஐ ஐந்து. ஐ இன் து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். ஆ அப்பா. அ இப் பா அப்பா. ஆ ஆமை. ஆ மை ஆமை. ஈ இனிப்பு. இ நி இப் பு இனிப்பு.
ஈ ஈசல். ஈ ச இல் ஈசல். உ உரல். உ ர இல் உரல். ஊ ஊதல். உ த இல் ஊதல். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஓ ஒன்பது. ஓ இன் ப து ஒன்பது. ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார்.
அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள்.